السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. அல்லாஹு தஆலா நாம் செய்த பாவங்களை எல்லாம் மன்னிப்பானாக. வரும் காலங்களில் அவனுக்கு பொருத்தமான வாழ்வை வாழ்வதற்கு தௌஃபீக் செய்து நோயற்ற நீண்ட ஆயுளை குறைவற்ற செல்வத்தை வழங்குவானாக. ஆமீன். சங்கையான சாலிகங்களே, நாம் 5 நாட்களாக ஃபஜ்ர் பயானிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நல்ல துவாக்களை, நல்ல ஆசியை நாம் பெறுவதற்கு எப்படி வாழ வேண்டும், என்னென்ன அமல்களை எல்லாம் செய்ய வேண்டும் என்ற தலைப்பில ரபியுல் அவ்வல் பிறந்த இந்த மாதத்தை ஒட்டி மிலாத் நபியினுடைய தொடர் பயானாக நாம் பேசி வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு 6வது நாள். நாயகத்தினுடைய துவா யாருக்கு கிடைக்கும் என்பதை பற்றிய 6வது நாள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிது நபவியினுடைய திண்ணையிலே இருக்கிறார்கள். மஸ்ஜிது நபவியினுடைய திண்ணை என்பது ஒரு சுருக்கமான இடம்தான். அது நமக்கு தெரியும், அது ஒரு சிறிய இடம். சில குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் அந்த இடத்திலே இருக்க முடியும். எல்லோருக்கும் அந்த இடம் போதாது. அந்த இடத்திலே ரசூலுல்லாஹ் இருக்கிறார்கள், நபியோடு சஹாபாக்களும் இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரையிலும் எந்த சபையாக இருந்தாலும், எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும், எந்த கூட்டமாக இருந்தாலும் மூத்த சஹாபாக்களை முன்னிலைப்படுத்துவார்கள், முன்னால் கொண்டு வைத்து வைப்பார்கள். அதிலும் குறிப்பாக பத்ரீன்கள், பத்ர் போரிலே கலந்து கொண்ட சஹாபாக்களுக்கு தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த கூட்டத்திலையும் முதலிடம் கொடுப்பான். ஏன் சொன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ர் சஹாபாக்களுக்கு ஏன் முதலிடம் கொடுக்குறாங்க, ஏன் இடம் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டா, இந்த உலகத்திலே இஸ்லாம் இருப்பதற்கே இடம் கொடுத்தவர்கள் அந்த பத்ர் சஹாபா. உலகத்திலே இஸ்லாம் இருப்பதற்கு இடம் தந்தவர்கள் அந்த பத்ர் சஹாபா. எனவேதான் அவர்களுக்கு எல்லா இடத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடம் கொடுப்பாங்க. ஏன்னு சொன்னா இஸ்லாத்தினுடைய முதல் போர், முஸ்லிம்கள் சந்தித்த முதல் யுத்தம் பத்ர் யுத்தம். அந்த பத்ர் போரிலேயே மட்டும் முஸ்லிம்கள் தோல்வி கண்டிருந்தால் இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டை இந்த உலகத்திலே ஏற்பட்டிருந்தது.
வாழ்வா சாவா என்ற அந்த கட்டத்திலே தன் உயிரை அர்ப்பணம் செஞ்சு பத்ரீன்கள் அந்த போரிலே வெற்றி பெற்றதாலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த கூட்டத்திலையும் அவங்களுக்கு முதலிடம் கொடுப்பாங்க. இப்போது நாம் விளங்க வேண்டியது, கூட்டம் நடக்கிறது, இடம் சின்ன இடம், சில சஹாபாக்கள் வருகிறார்கள், அந்த கூட்டத்திற்கு கொஞ்சம் தாமதமாக வருகிறார்கள். வகத் சபகஹும் கைருஹும் இலல் மஜ்லிஸி, பத்ர் போரிலே கலந்து கொள்ளாத மற்ற சஹாபாக்கள் சில பேர் முன்கூட்டியே வந்து அந்த சபையினுடைய முன் வரிசையிலே அமர்ந்து கொண்டார்கள். இப்போது சில பத்ர் சஹாபா தாமதமாக வருகிறார்கள். ஃபகாம ஹய்யால ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதருக்கு அந்த பத்ர் சஹாபாக்கள் சலாம் சொல்லிவிட்டு மற்ற சஹாபாக்களுக்கும் சலாம் சொல்லிவிட்டு ஃபகாம ஹய்யால ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரை சுற்றி அந்த கூட்டத்தினுடைய முன்வரிசையில வந்து யாராவது நமக்கு முன்னால உட்காருவதற்கு இடம் தர மாட்டார்களா என்ற எதிர்பார்ப்போடு பத்ர் சஹாபாக்கள் நிற்கிறாங்க. ஆனா எந்த சஹாபியும் தாங்க எழுந்திருச்சு தங்களுடைய இடத்தை பத்ர் சஹாபாக்களுக்கு கொடுக்கல. இதை ரசூலுல்லாஹ் பார்க்கிறார். எப்போதுமே பத்ர் சஹாபாக்களுக்கு நாம முதலிடம் கொடுப்போம். சில பத்ர் சஹாபாக்கள் லேட்டா வந்துட்டாங்க, இடம் தர வேண்டும், பிற சஹாபாக்கள் இடம் தர வேண்டும், அவங்க எதிர்பார்த்து நிற்கிறாங்க, உட்காரல வேற எங்கே போய் மற்ற சஹாபாக்கள் கண்டுகொள்ளாமல் இருக்கிறாங்களே என்று நினைச்சி ஃபஷக்க தாலிக அலா நபி, இந்த காட்சி இந்த நிகழ்ச்சி ரசூலுல்லாஹ்வுக்கு உள்ளத்துல கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்து, மதிக்க வேண்டிய ஆட்களை மதிக்காமல் இருக்கிறாங்களே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் வருத்தப்பட்டாங்க. யாரும் எழுந்திருச்சு இடம் கொடுக்குற மாதிரி தெரியல. அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நடவடிக்கை எடுத்தாங்க. என்ன பண்ணாங்க பார்த்தாங்க, எத்தனை பத்திர சஹாபாக்கள் நிற்கிறாங்க, இடம் இல்லாம 10 பேரா பார்க்குறாங்க, 20 பேரா பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு முன்னால இருந்த சில சஹாபாக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்திருக்க சொன்னாங்க. அவங்க தானாக எழுந்திருக்காத காரணத்தினால ரசூலுல்லாஹ் எழுந்திருக்க சொன்னாங்க. ஹும் யா ஃபுலான் வ அன்த யா ஃபுலான், நீங்க எழுந்திருச்சு பின்னாடி போங்க, நீங்க எழுந்திருச்சு பின்னாடி போங்க அப்படின்னு சொல்லி எத்தனை பேருக்கு இடம் தேவையோ அந்த எண்ணிக்கைக்கு ஏற்ப ரசூலுல்லாஹ் சில பேரை எழுந்திருச்சு பின்னால போக சொன்னாங்க. அவங்க பின்னால போயிட்டாங்க. பத்ர் சஹாபாக்கள் அந்த முன் வரிசையில அமர்ந்து கொண்டாங்க. இப்போது அரஃபன் நபியுல் கராஹத ஃபீ வுஜூஹி, ரசூலுல்லாஹ் யாரையெல்லாம் எழுந்திருச்சு பின்னால போக சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க? பத்ர் சஹாபாக்களுக்கு. தப்பு இல்லை, நீங்க நல்லா புரியணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வேறுபாடு பார்க்கிறாங்க, ஏற்றத்தாழ்வா நடத்துறாங்க என்று தப்பாக புரிந்து கொள்ளக்கூடாது. ரசூலுல்லாஹை யாராவது தப்பாக புரிந்து கொண்டா அவன் தான் தப்பானவன், ரசூலுல்லாஹ் மேல தப்பு கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ர் சஹாபாக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது தப்பே இல்லை. அதைத்தான் நான் ஆரம்பத்துல சொன்னேன். உலகத்தில இஸ்லாத்திற்கு இடம் கொடுத்தவங்க அவங்க தான். அவங்க மட்டும் போறா உயிர் போகுமா, சண்டையே தெரியாது, நம்ம 300 பேர்களோ அவங்க 1000 பேர்களோ என்று பயந்து போய் பதிலுக்கு வராம இருக்கிறதா இந்த உலகத்திலே இஸ்லாம் கிடைத்திருக்க முடியாது. எனவே யாரையெல்லாம் ரசூலுல்லாஹ் எழுந்திருச்சு போக சொன்னாங்களோ அவங்க போயிட்டாங்க. ஆனா அவங்க முகத்துல கொஞ்சம் வருத்தம் இருந்துச்சு. ரசூலுல்லாஹ் இப்படி முன்கூட்டியே போய் முன்னால் உட்கார்ந்தோம், ரசூலுல்லாஹ் பத்ர் சஹாபாக்களை உட்கார வைக்கிறதுக்காக நம்மளை எழுப்பி விட்டுட்டாங்களே, எழுச்சிக்கு சொல்லிட்டாங்களே என்ற அந்த முகத்தில அந்த வெறுப்பும் வேதனையும் எழுப்பி விடப்பட்ட அந்த சஹாபாக்கள் உள்ளத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறாங்க. ரசூலுல்லாஹ் பார்த்த உடனே என்ன செஞ்சாங்க தெரியுமா? சுப்ஹானல்லாஹ், இந்த சஹாபாக்கள் வருத்தப்படக்கூடாது, ரசூலுல்லாஹ் இப்படி செஞ்சுட்டாங்க என்பதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போதுதான் துஆ செஞ்சாங்க. ரஹிமல்லாஹு ரஜுலன், ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் ரஹ்மத்து செய்வானாக, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. யுஃப்ஸிஹு லி அஹீஹி, சகோதர முஸ்லிம் இருப்பதற்காக அமர்வதற்காக தன் இடத்தை சுருக்கிக் கொண்டு வாங்க பக்கத்துல உட்காருங்கன்னு சொல்லி சகோதர முஸ்லிமுக்கு இடம் கொடுத்தானே அவனுக்கு அல்லாஹ் ரஹ்மத்து செய்வானாக. அப்ப அந்த சஹாபாக்கள் வருத்தப்பட்டாங்கல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்ச உடனே அவங்க சந்தோஷம். அவங்க இடத்தை தான் ரசூலுல்லாஹ் யாருக்கு கொடுத்துருக்காங்க பத்ர் சஹாபாக்கள். அதற்கு தான் ரசூலுல்லாஹ் துஆ செஞ்சாங்க. சகோதர முஸ்லிமுக்கு யாரு இடம் கொடுத்தாரோ அவருக்கு அல்லாஹ் ரஹ்மத்து செய்வானாக. இப்படி ரசூலுல்லாஹ் துஆ செஞ்சாங்க. அந்த சஹாபாக்களோட உள்ளத்துல இருந்த வருத்தம் எல்லாம் காணா போயிடுச்சு. அப்போதுதான் அல்லாஹ் தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது செஞ்சது சரிதான் என்பதை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு ஆயத்தை அருளினான், இறக்கினான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, அப்போது ஒரு வசனம் இறங்கியது, மூமின்களே, இதா கீல லக்கும் தஃபஸ்ஸஹு ஃபில் மஜாலிசி, இருக்கக்கூடிய இடத்திலே பிறருக்கு இடம் கொடுத்து விசாலமாக நடந்து கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டால் ஃபஸ்ஸஹு, நீங்கள் கொஞ்சம் விசாலமாக நடந்து பிறருக்கு இடம் கொடுங்கள். யஃப்ஸஹில்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கொடுப்பார்.
அடுத்தவர்களுக்காக வேண்டி தன் இடத்தை கொஞ்சம் சுருக்கி கொண்டு, கொஞ்சம் நெருக்கி கொண்டு, காலையும் கையும் கொஞ்சம் மடக்கி கொண்டு அடுத்தவருக்கு யார் இடம் கொடுப்பாரோ, சபையிலே, பள்ளியிலே, வீட்டிலே, பயணத்திலே, ரயிலிலே, பஸ்ஸிலே இருக்கும் இடத்தில் அடுத்தவருக்கு நீங்க இடம் கொடுத்தா அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்வாங்க? சொர்க்கத்துல இடம் கொடுப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இந்த நடவடிக்கையை ஆதரித்து அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் ஆயத்து ஐசரு தஃபாசீர் என்ற கிதாபிலே அருமையான இந்த நிகழ்ச்சியை நாம் பார்க்கிறோம். நண்பர்களே, நாம விளங்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், ரசூலுல்லாஹ்வுடைய துஆ யாருக்கு கிடைக்கிறது? யார் அடுத்தவர்களை மதிக்கிறார்களோ அவர்களுக்கு கிடைக்கும். நபியினுடைய துஆ யாருக்கு கிடைக்கிறது? அடுத்தவங்களுக்காக யார் இடம் கொடுப்பார்? ஒரு பள்ளிவாசல இருக்கிறோம், ஒரு வீட்டில் இருக்கிறோம், ஒரு இடத்துல இருக்கிறோம், ஒரு ஆள் வர அவருக்கு இந்த இடம் பத்தல, நம்ம இடத்தை சுருக்கி கொண்டு அவருக்காக நாம கொஞ்சம் இடம் கொடுக்கணும்னு சொன்னா, அவருக்காக நாம இடம் கொடுக்கும் பொழுது அதற்கு நன்றியாக தன் உள்ளத்திலே ரசூலுல்லாஹ் நமக்கு இடம் தரார். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க அன்பர்களே. அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்து என்னன்னு கேட்டா, இடம் இருந்தாலும் இடம் கொடுப்பாங்களா, இடம் இல்லாட்டாலும் மதிப்பாங்க. ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல்ல இருக்கிறாங்க. நல்லா கவனிங்க, பள்ளிவாசல்ல வேறு யாரும் கிடையாது, ரசூலுல்லாஹ் மட்டும்தான் இருக்கிறாங்க. கொஞ்சம் உதாரணத்துக்கு சொல்றேன், நாம பள்ளிவாசல் இருக்கிறோம், வேற யாருமே இல்லை, நாம மட்டும்தான் இருக்கிறோம். 500 பேர் பள்ளிவாசல் இருக்கலாம், ஒரு ஆள் வராரு, நான் ஒரு ஆள் தான் இருக்கிறேன், வேற யாருமே இல்லை, அவருக்கு எவ்வளோ இடம் இருக்குது. ஆனாலும் நான் என்ன செய்யணும் தெரியுமா? இடம் தான் நிறைய இருக்குது, அவர் பேசாம எங்கேயாவது உட்காருவாரு அப்படின்னு நினைக்க கூடாதான். நாம இருக்கிற இடத்துல இடம் இருந்தாலும், விசாலமாக இடம் இருந்தாலும் அந்த இடத்துக்கு ஒரு ஆள் வரும்போது நாம கொஞ்சம் தள்ளி உட்கார்ந்து, அஸ்ஸலாமு அலைக்கும் வாங்க உட்காருங்க, இனிமே இடம் இல்லாததை போல வாங்க பாய் பக்கத்துல உட்காருன்னு சொல்லி நாம தள்ளி உட்கார்ந்து அவருக்கு இடம் கொடுக்கணுமா? இது யாரோட நீங்க கேட்கல, தேவையில்லையேங்க, எவ்வளோ இடம் இருக்குதாங்க, நீங்க எதுக்கு அவருக்கு இடம் கொடுக்கணும்னு ரசூலுல்லாஹுடைய சுன்னத்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை பள்ளிவாசல்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க, அவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க. மிஷ்காத்து சரி, மிஷ்காத்து மசாபி கிதாபில் வருது, ரசூலுல்லாஹ் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க, அவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க, வேறு யாரும் கிடையாது. ஒரே ஒரு சஹாபி வராரு. ரசூலுல்லாஹ்வுக்கு இடம் கொடுக்கணுமா? தேவையில்லை, இடம் தான் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் தள்ளி உட்கார்ந்து, இடம் இல்லாததை போல தள்ளி உட்கார்ந்து, அஸ்ஸலாமு அலைக்கும் வாங்க சகோதரரை உட்காருங்க அப்படின்னு சொன்னாங்க.
வந்த சாபிகள் யார சொல்லந்தா எவ்வளவோ இடம் இருக்கிற நாயகமே, தாங்க தள்ளி உட்கார்ந்தா எனக்கு இடம் தரணும், அப்படி தேவையில்லை, இடம் நிறைய இருக்குது, எங்கேயாவது நான் அமர்ந்து கொள்வேனே, இடம் இல்லாததே போல தாங்கள் தள்ளி அமர்ந்து எனக்கு இடம் தருகிறீர்களே, என்ன காரணம் யார சொல்லந்தா என்று அந்த சாபி கேட்ட பொழுது ரசூலுல்லாஹ்வுடைய பதில பாருங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு ஆளையும் தேடி தேடி மதிப்பான், தேடி தேடி மதிப்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நன்மையை தேடி தேடி பெறுவான். இப்ப இந்த இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்மா உட்கார்ந்தா போதும், பிரச்சனையே இல்லை. ஆனா தனக்கு ஒரு நன்மை கிடைக்கணும், தனக்கு ஒரு நன்மை கிடைக்கணும். ஒரு சகோதர முஸ்லிமுக்கு மரியாதை கொடுத்தா நன்மை கிடைக்குமே, அந்த வாய்ப்பை தவற விடக்கூடாதுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு மரியாதை கொடுக்கணும். அப்ப அவர் கேட்கிறாரு, யாரை சொல்றதா, இடம் இருக்க, இடம் தாராளமாக இருக்க, தாங்கள் இடம் கொடுப்பதற்கு என்ன காரணம் என்று கேட்டபொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முறையில் பதில் சொன்னாங்க. சகோதர முஸ்லிம் வருகின்ற பொழுது, சகோதர முஸ்லிமை பார்க்கின்ற பொழுது அவருக்கு மரியாதை கொடுப்பது என் மேல கடமை. இடம் இருந்தாலும் கூட நீங்க வரீங்க, உங்களுக்கு மரியாதை கொடுப்பது எனக்கு கடமை. ஒவ்வொரு சகோதரனுக்கும் இன்னொரு சகோதரன் மதிக்கிறது கடமை. எனக்கு உங்களை மதிக்கிறது கடமை, உங்களுக்கு என்ன மதிக்கிறது கடமை. என் கடமையை நிறைவேற்றுவதற்காக இடம் கொடுத்தேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன போது அந்த சஹாபி தன் உள்ளத்திலே ரசூலுல்லாஹ்வுக்கு இடம் கொடுத்தார். நண்பர்களே, ஆக யாரெல்லாம் சகோதர முஸ்லிமுக்கு இருக்கும் இடத்திலே மரியாதை கொடுப்பாரோ, இடமளித்து அமர்வாரோ, அவருக்கு யாருடைய துவா கிடைக்கிறது? ரசூலுல்லாஹ்வுடைய துவா. ஒரு பஸ்ல போறோம், ரயில்ல போறோம், ஒரு ஆணோ பெண்ணோ சின்ன பிள்ளையோ வயசாளியோ ஒரு புள்ளத்தாச்சியோ நிக்கிறாங்க, ஒரு தாய் குழந்தைய வச்சு நிக்கிறாங்க. நாம கொஞ்சம் ஆரோக்கியமான ஆள் தான், இடம் கொடுத்தாலோ எழுந்திருச்சு நின்னாலோ நமக்கு கஷ்டம் வராதுன்னு சொன்னா அவங்களுக்கு நாம இடம் கொடுத்தோம்னு சொன்னா நமக்கு யார்கிட்ட இடம் கிடைக்கும்? அல்லாட்ட இடம் கிடைக்கும். யார்கிட்ட இடம் கிடைக்கும்? சொர்க்கத்தை இடம் கிடைக்கும். இப்படியெல்லாம் அற்புதமான அருமையான பழக்க வழக்கங்களை, நல்ல காரியங்களை கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டித்தான் எங்கள் தாகா நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வையகத்திற்கு வந்தார்கள். நாம புரிய வேண்டியது அன்பர்களே, நாயகத்தை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறோம், நாயகத்தினுடைய வாழ்க்கையை கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். அது பேச்சோடும் கேட்டதோடும் காற்றோடும் பறந்து போய் விடாமல் நம்முடைய நாயகத்தினுடைய செயல்பாடுகளை நாம் முடிந்த வரையிலும் பின்பற்றி வாழ வேண்டும். நபியினுடைய துஆக்களை பெற்று தருகிற அமலர்களும் வாழ்க்கையும் ஏராளம் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பார்ப்போம், நடப்போம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.